நம் சிந்தைக்கு நாடகத்தில் விருந்தளிக்க வருகின்றனர் பிரான்சிஸ் சேவியர் பங்கு மக்கள்.
மன்னிப்பதும் மறப்பதும் மனித உணர்வுகளில் மிகச் சிக்கலான ஒன்று. மன்னிப்பின் மகத்துவத்தை உணர்த்த திருவிவிலியத்திலிருந்து ஒரு உவமையை இங்கு நடித்து காட்ட வருகிறார்கள் Saint Francis Xavier Church, Broadway. மன்னிக்க மறந்த பணியாள் உவமை.
இயேசுவே, ஒருவர் பாவம் செய்தால் எத்தனை முறை மன்னிக்கவும்? ஏழு முறையா அல்லது எழுபது முறையா?
ஏழு முறை அல்ல, எழுபது முறை அல்ல, நம்ம ஆயுள் காலம் முடிகிற வரை நம்ம ஒவ்வொருவரையும் மன்னிக்கணும்.
விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஓர் அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார்.
தலைவரே,
என்ன கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே, எதற்காக?
உங்களிடம் ஆயிரம் தாலந்து கடன் பெற்றவனிடம் திருப்பி உங்களிடம் அழைத்து வந்திருக்கிறேன்.
என்ன என்னிடம் ஆயிரம் தாளந்து கடன் பெற்றவர்களை எனக்கு என்னுடைய கடனை திருப்பி கொடு.
ஐயா, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க. உங்க பணத்தை நான் விரைவில் கொடுத்து முடிச்சிடுறேங்க ஐயா. எனக்கு உதவி செய்யுங்க
அதெல்லாம் என்னால் முடியாது. உன் மனைவி உன் மக்களை விற்று உன் உடன் உடைமைகளை எல்லாம் விற்று எனக்கு என்னுடைய கடனை திருப்பி கொடு.
ஐயா. எனக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணம் நான் சீக்கிரமா கொடுத்துடுறேன் ஐயா. எனக்கு உதவி செய்யுங்க ஐயா.
நல்ல பணியாளனே, எழுந்திரு. உன் உன் கடனை நான் அனைத்தையும் முழுவதையும் தள்ளுபடி செய்கிறேன். பணியாளர்களை கூட்டிக் கொண்டு போருங்கள்.
விடுதலை செய்ய சொல்லுங்க.
ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும்,
நம்ம கிட்ட நூறு தென்னாரி வாங்கினவன் வரானே, இவனை விட்டா நமக்கு ஒரு நூறு தென்னாரி கிடைக்கணும். டேய், என் பணத்தை திருப்பி கொடுடா.
ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க ஐயா, நாம் கடனை எப்படியாவது திருப்பி கொடுக்குறேன் ஐயா.
அதெல்லாம் முடியாது, எனக்கு என் பணத்தை கொடு.
ஐயா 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 ஐயா.
என் அதெல்லாம் முடியாது. பணியாளே, இவனை கொண்டு போயிட்டு சிறையில் அடைச்சி என் பணத்தை கொடுக்குற வரைக்கும் அவனை விடாதீங்க. விடுங்க, எழுந்துரு.
ஐயா தலைவரே, உங்களிடம் ஆயிரம் தாலந்து பெற்ற பணி கடனாளியை நீங்கள் மன்னித்து அவன் கடனை திருப்பி தர வேண்டாம் என்று மன்னித்து அனுப்பிவிட்டீர்கள்.
சொல்லுங்க.
ஆனால் அவனோ நூறு தென்னாரியன் கடன் பட்டவனிடம் என்னுடைய கடனை திருப்பி தாய் என்று அவனை கழுத்தை நெரித்து நீ திருப்பி தரும் வரை சிறையில் அடையும் என்று கூறிவிட்டான்.
அந்த பணியாளனை அழைத்து வா. உன்னை நான் ஆயிரம் தாளந்து தள்ளுபடி பண்ணினேன், உன்னை விடுதலை செய்தேன். நீ அதில் அதை மறந்து நீ நூறு தென்னாலியம் பெற்ற கடனாளியை நீ கழுத்தை நெரிப்பது எப்படி? போ, உன்னுடைய கடனை நான் மறக்க முடியாது. நீ அனைத்தையும் திருப்பித்தா. அனைத்தையும் திருப்பி தரும் வரை அதெல்லாம் முடியாது முடியாது.
ஐயா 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 ஐயா, ஏதாவது உதவி செய்யுங்க ஐயா.
நீ அனைத்தையும் திருப்பி தரும் வரை இவரை சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்துங்கள்.
இறுதியாக இயேசுவின் தீர்ப்பு.
உங்கள் ஒவ்வொருவரும் சகோதரன் சகோதரினை மனதார மன்னிக்காவிட்டால் தம் விண்ணகத்தில் உள்ள தந்தை உங்களை மன்னிக்க மாட்டார்.
இந்த நாடகத்தின் மைய கருத்து, உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். நன்றி.